இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இறைவா, எங்களை இந்த உலகத்தில் உருவாக்கி வாழ்வு கொடுத்து நாங்கள் வாழ்வதற்கான ஆசீர்வாதங்களை கொடுத்து உம்முடைய அருள் பிரசன்னத்தினாலும் உம்முடைய வார்த்தையினாலும் எங்களுக்கு வாழ்வு கொடுத்து கொண்டிருக்கிறீர், ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறீர். எங்களை எல்லா விதமான விபத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் நோய்களிலிருந்தும் காப்பாற்றி வழிநடத்தி கொண்டு வருகிறீர். நாங்கள் உடல் உள்ள ஆன்மீக நலத்துடன் வாழ இந்த ஆராதனை வழியாக எங்களுக்கு உதவி செய்கின்றீர். இந்த ஆராதனை வழியாக எத்தனையோ அற்புதங்களை நீர் நிகழ்த்தி கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம். உமது உடனிருப்பிற்காக, நீர் எங்களை வழிநடத்துகின்ற கிருபைக்காக உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், யோசேப்பு தம்முடைய சகோதரர்களிடத்திலே தம்மை பற்றி தெளிவாக விளக்குகிறார். யோசேப்பை அறிந்தவுடன் இதோ கலக்கமடைகிறார்கள். ஆனால் யோசேப்பு மனம் வருத்தப்பட்ட அவர்களுக்கு இந்த வார்த்தையை கூறுகிறார். உங்களை காக்கும் பொருட்டே கடவுள் உங்களுக்கு முன்னே என்னை எகிப்திற்கு அனுப்பியிருக்கிறார் என்று கூறுகிறார். இதோ தீமைகள் நடந்தாலும் அந்த தீமைகளிலே நல்லதை பார்க்கிறார் புனித யோசேப்பு. ஆண்டவர் பல வேளைகளிலே நம்மை பலவிதமான விபத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் நோய்களிலிருந்தும் காப்பாற்றி வழிநடத்தி கொண்டு வருகிறார். கடவுளுக்கு நன்றி உள்ளவர்களாக வாழ்வோம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு தம் சீடர்களை நோக்கி இவ்வாறு கூறுகின்றார்: நீங்கள் சென்று விண்ணரசு நெருங்கிவிட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள். இறந்தோரை உயிர்த்தெழச் செய்யுங்கள். தொழுநோயாளர்களுக்கு நலத்தை கொடுங்கள். பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாக வழங்குங்கள் என்று கூறுகிறார்.
இதை பெற்றுக்கொண்ட அப்போஸ்தலர்கள் இயேசுவின் நற்செய்தியை சென்று போதிக்கின்றார்கள். இயேசு அவர்களுக்கு கட்டளையை கொடுக்கின்றார், எவ்வாறு அவர்கள் நற்செய்தியை போதிக்க வேண்டும் என்று. இயேசு நம்மையும் இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்களாக வாழ அழைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து கூறுகின்ற வார்த்தைகளை நம்பி நாமும் நம்முடைய சொல்லாலும் செயலாலும் நற்செய்தியாளர்களாக மாறுவோம். இறைவன் நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுப்பார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.